தனக்குத்தானே செதுக்கிக்கிறாங்க. இவருடைய லக்னாதிபதி செவ்வாய் போய் உச்சமாகிறது மகரம் எனக்கூடிய சனியோடைய வீட்டில். அப்போ அது செவ்வாய் சனி. பொதுவாக செவ்வாய் சனினாலே போர்க்களம் வெடிக்கும், அதாவது போர்க்களம் தான் இவங்க வாழ்க்கையே, ஒரு போர்க்களம் தான். போர்க்களம் மாறலாம், போர்கள் தான் மாறுவோம் அப்படின்றதெல்லாமே இவங்க தான். வாழ்க்கையே வந்து அப்படியே போராடிக்கிட்டே இருப்பாங்க. ரொம்ப சுகபோகிகள் தான். ஆனால் அதுக்கு தேவை வந்து வெற்றி, ஒரு பெரிய வெற்றி வேணும், பெருசாக ஜெயிக்கணும், சந்தோஷமாகவும் இருக்கணும், வெற்றியாளனாகவும் இருக்கணும்னு போராடுறது எல்லாமே இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்து ஆண்கள் தான். நம்ம காசில் சந்தோஷமாக இருக்கணும், யாரையும் ஏமாற்றக்கூடாது, யார்கிட்டையும் போய் நின்றக்கூடாது, ஆனால் நம்ம ஹாப்பியாகவும் இருக்கணும். அதுக்கு நிறைய பணம் தேவை, அதுக்கு நிறைய அந்தஸ்து தேவை, புகழ் தேவை, ஒரு செட்டில்மெண்ட் தேவை, அதுக்கு தான் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு நீர் ராசி. அப்போ தன்னுடைய கவலையை நீர் வழியாக, கண்ணீர் வழியாக, கண்ணீர் வழியாகத்தான் அவங்க வெளியேற்றுவாங்க. ஒரு